அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் வகுப்பு நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா? அதில் மூணு கண்டென்ட் எடுக்கிறோம். ஐநூற்றி ஒரு ரூபாய்க்கு ஐந்து நாள் வகுப்பாக தொடர் வகுப்பாக எடுக்கிறோம். எல்லாருடைய சந்தேகங்கள் என்ன அப்படின்னா, முழுமையாக எடுக்கிறீங்களா இல்லை பார்ட் டூ பார்ட் டூவாக ஜாயிண்ட் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. இந்த அஞ்சு நாள்லேயே இந்த மூணு கண்டென்ட்டையும் தெளிவாக நம்ம கொடுத்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா வெத்தலை பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அதனோடு ராஜகனி பிரசவனம், அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கோச்சார பிரசன்னம். இது கோச்சார பிரசன்னம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜாதகம் இல்லாத நபர்களுக்கு ஒரு கேள்வி கேட்கும்போது அந்த கேள்விக்கான பதில் அப்படிங்கும்போது கோச்சாரத்தில் இன்றைய நிலையில கோச்சாரம் போகும்போது அது எப்படி நீங்க பதில் சொல்லணும் அப்படிங்கிறது தான் இந்த கோச்சார பலன் அப்படின்றது. அவங்கவுங்க ஜனன ஜாதகத்துக்கு மீறி இந்த கோச்சார பலன் மிக அற்புதமா துல்லியமான பலன்களை எடுத்து கொடுக்கக்கூடிய தன்மை தான். அது எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற விதிமுறைகளை நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த வகுப்புல கொடுக்குறோம். இந்த வகுப்புல படிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் முன்பதிவு அவசியம். கீழே இருக்கக்கூடிய நபருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மிக்க நன்றி.